என்ன நடக்குன்ற எங்களுக்கு தெரியல கண் நின்றதுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியல எங்களோட முன்னுக்கு நடந்து வந்து கொண்டிருந்த இருந்தார்கள் எல்லாம் குண்டுபட்டு விழுந்து கொண்டு நம்ம அவையலை மிதித்து கொண்டு தாண்டி கொண்டு பார்க்குற இடுப்பு நாங்கள் பா ஒரு அண்ணா கிடக்குற இடுப்புக்கு கீழே ஒன்றுமே இல்லை அந்த இருந்து இழுத்து கொண்டிருக்கு கையால கையால் இழுத்து இழுத்துக்கொண்டு முன்னுக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறேன் இப்படியெல்லாம் பார்த்துட்டு அந்த கடநீர் ஏரிக்குள்ளால அந்த தண்ணிக்குள்ளால நடந்து வாரம் அந்த சதுப்பு நிலத்துக்குள்ள நடந்து வாரம் இடுப்பு மட்டும் தண்ணி தண்ணிய கண் கொண்டு பார்க்கல அது எது சொன்னா அதுல அப்படியே ஒரு ரத்த கலர்ல அதை ஓடிக்கொண்டிருக்கு அது தண்ணியா ரத்தமான்னு வித்தியாசமே தெரியாது நாங்க நான் ஒரு வெள்ள சட்டு தான் போட்டு கொண்டு இருந்தேனே அந்த இடுப்பு எனக்கு இடுப்புக்கு அளவுக்கு நடந்து வந்து வெளியில பார்த்தா பிறகு அந்த தண்ணி இருந்த கரையெல்லாம் ரத்த கரை மாதிரி சட்டையில பதஞ்சிருக்கு அப்படி கடந்து அதுக்கு பிறகு ஒரு பண்டை தாண்டிதான் நாங்க எங்களை கூட்டி கொண்டு போனவ ஆமிர கட்டுப்பாடுகள் ஒரு பண்டை தாண்டிதான் கடைசியா இருந்த இல்ல தமிழ் பட்ட இடத்துக்கும் அந்த பண்டை கடக்கிற அதான் கடைசி நினைவு அந்த இடத்தை கடந்து வரைக்குள்ள இதுக்கு மேல ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டோம் இதுக்கு மேல ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தலையை குனிஞ்சி நடந்துட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு நான் மட்டும் இல்லைன்னோட வந்த எல்லாருமே இருந்த கடைசி விட்டு ஏதோ ஒரு ஆட்டு மந்த கூட்டம் நடந்து போற மாதிரி தலையை கவுண்டன்ட்டு அந்த பண்டை தாண்டி வந்த அதை தாண்டி வந்த பிறகு ஒரு பக்கத்துல இந்த குண்டுகள்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தோமா இல்ல பிடிபட்டு எந்த ஒரு சிந்தனையும் ஒரு ஒரு சிந்தனையுமே அந்த பண்டை கடந்து வந்து இருக்கிற ஒரு இடத்துல வந்து அடிமையில இருத்தி வச்சிருந்த தான் முழங்கால் போட்டு இருக்க வச்சிருந்த ஒரு கூட்டம் எல்லாரையும் அந்த இடத்துலயும் செல்லுகள் வந்து விழுந்து நிறைய பேர் செத்து அந்த இடத்துல சின்ன சின்ன பிள்ளை எங்களோட கண்ணுக்கு முன்னால ஒரு சின்ன பிள்ளை செத்து அப்படியே தூக்கி டிராக்டர்லயே தூக்கி எரிஞ்சதை கண்ணால சின்ன குழந்தைய தூக்கி எறிஞ்சிட்டு செத்தாக்கள் ஒரு டிராக்டர்ல கொண்டு போயினா காயப்பட்டாக்களை இன்னொரு டிராக்டர்ல ஏத்தி கொண்டு போனது அதுக்கு பிறகு நாங்க தாண்டி வந்துட்டேன் ரெண்டு பகுதி செக்கிங் நடந்தது உண்டு ஆம்பளைகளுக்கு தனியா என்னண்டு பொம்பளைகளுக்கு தனியாண்டு சொல்லி அந்த பண்டை தாண்டி உடனே செக்கிங்குக்கு ஆயிரம் ஆக்கள் லைனில் நிக்கணும் ரெண்டு லைன் பொம்பளையில் விடியப்பறம் நடக்க வெளிக்கிட்டம் தாண்டி இருக்கு மூன்று நாளா ஒரு சாப்பாடு அந்த தண்ணி கேட்க முதல் பின்னுக்கு இருக்கிற ஆக்களுக்கு முதல் லைனுக்கு கிட்ட போயக்குள்ள ஆம்பளையில் தனிய பொம்பளியல் தனியன்று பிரியனும் நாங்க பின்னுக்கு இருந்து வரையக்குள்ள லைனுக்கு பின்னுக்கு நிக்கக்குள்ள ஒரு அண்ணா ஓடி போய் ஒரு குட்டையில சேர்த்து தண்ணி நின்றது மழை பெஞ்ச தண்ணி நின்றது ஒரு வீவா போத்தில் ஒன்றுக்குள்ள அந்த சேர்த்து தண்ணியை வடித்து எடுத்து கொண்டு வந்து எங்கள்கிட்ட தந்தவர் அதை பார்க்க சேறு மாதிரி தான் இருக்கு அது தண்ணி விட ஆயிட்டு அதை தான் நாங்கள் குடிச்சினாங்க நான் மட்டுமில்ல அங்கே இருந்த நிறைய பேர் அந்த சேர்த்து தண்ணியை வடிச்சு அதில் வச்சு குடிச்சிட்டு நடந்து வாரம் செக்கிங் போனா ஏதோ ஒரு ஒரு அவமானமா தலையை குனிங்கன்று போற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு பிறகு பெண்களுக்கு தனியா செக்கிங்னு சொல்லிட்டு வெறுமனே பத்து வயசு தானப்ப அங்க அஞ்சு வயசோ பத்து வயசோன்றது கணக்கே இல்லை நீங்க இடத்துல இருந்து தமிழகத்தில இருந்து பிடிபட்டு போனா உங்களை பாக்குற பார்வையே வித்தியாசமா இருக்குன்னு சொன்னா அத நீங்க அந்த செக்கிங் பாயிண்ட்ல போய் அங்க நீங்க போட்டிருந்த எல்லா உடுப்பையும் கலட்டுங்கன்னு தான் முதலாவது எல்லாரையும் பரிசோதிச்சு அதுக்குள்ள வச்சு ஒரு கொச்ச தமிழ்ல அவமானப்படுத்துற மாதிரி அடி வாங்கிட்டு வந்துருக்குது நாயல்ன்ற மாதிரி கதையை சொல்லித்தான் அந்த பரிசோதனை பகுதியை தாண்டி வந்து நாங்க தாண்டி வர ஒரு நாள் முழுக்க ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து வச்சிருந்தவ அந்த பள்ளிக்கூடத்துல மூன்று நாள் சாப்பாடு கிடையாது அந்த பள்ளிக்கூடம் தான் அந்த பிடிபட்ட அண்டு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கின வரிசையில நின்று ஒரு சுரங்க தான் சாப்பாடு கொடுப்பினோம் எல்லாருக்கும் வரிசையில நின்று வாங்கணும் சின்ன பாத்திரங்கள் கையில கொண்டு வந்தாக்கள் அம்பிட்ட பாத்திரங்களை கொண்டு வந்தாக்கள் அதுல போய் வாங்குறது இல்லை இப்படி கை ரெண்டையும் மேந்தி கொண்டு வாங்கிட்டு வந்து அந்த ஆக்களும் இருக்கிறேன் அப்ப எனக்கு ஒரு பத்து வயசு தம்பி ஆக்கள் ஏழு அஞ்சு வயசுல எல்லாம் சின்ன தம்பி ஆக்கள் இருந்தவ மூன்று பிள்ளைகளும் சாப்பிடாம இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா போய் அங்க அந்த சாப்பாடு கொடுக்கற இடத்துல வாங்கினா பச்சை ம குடுக்கறக்களுக்கு சாப்பாடு குடுக்கிற இடத்துல வர செயல் நின்றாக்களுக்கு பச்சை மட்டி அடி எல்லாருக்கும் சொல்லி சொல்லி நீங்க அவங்கள நம்பி கடைசி வரைக்கும் இருந்த நீங்க தானே சண்டைக்குள்ள இருந்த நீங்க தானே என்று சொல்லி சொல்லி திருப்ப திருப்ப அங்க இருந்தாக்களுக்கு பச்சை மட்டி ஆள அடிச்சு அதுக்கு பிறகு தான் அந்த ஒரு சிறங்கை சாப்பாட்டையே குடுத்தவன் அது வேண்டிட்டு வந்த பிறகு அந்த நாள் அப்படியே போயிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல அடுத்த நாள் ஓமந்தியில பிடிப்பட்ட எல்லாரையும் கொண்டு போய் பரிசோதனை அப்படின்னு சொல்லி ஓமந்தையில கொண்டு போய் வச்சிருந்தது இருபதாம் தேதி நடக்கிறதுக்கு விடியபுறம் முதல்ல எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் நடக்குது விடிய ஏழு மணில இருந்து பன்னெண்டு மணி மட்டும் பெரிய பெட்டியலுக்கு கொண்டு வந்து ஒரு ஒரு பேக்கெட்டுக்குள்ள காபி கடலை கட்டி முன்னுக்கு வச்சிட்டு கூட்டம் நடக்குது கூட்ட கூட்டம் வேறு வேறையாக்கள் எல்லாம் கிடையாது சேர்ந்த நல்லா தமிழ் ஆக்கள் தான் அந்த கூட்டத்தை நடத்துகின நடத்த இருந்த சின்ன பிள்ளைகள் பசிக்குது பசிக்குது என்று சொல்லி அழத் தொடங்கிட்டதுகள் சின்னகள் இருந்ததுகள் முன்னுக்கு இருந்தாக்கள் அழத் தொடங்க இப்பவும் அந்த சொன்னது காதல நல்ல ஞாபகம் இருக்கு மாத்தானில ரெண்டு பக்கம் மடி வேண்டிட்டு வந்த நாயலுக்கு சாப்பாடு வேணுமான்னு நல்ல தமிழ்ல அந்த இடத்துல சொல்லிச்சினா அங்க இருந்து வந்ததுகள் எல்லாம் மூன்று நாள் சாப்பிடாம சண்டேக்கு இருந்து வந்தாக்கள் பசியில கத்தினதுக்கு இது பதிலா வந்தது அந்த நேரம் அங்க இருந்தாக்கள் கத்தி அழத் தொடங்கிட்டோம் இப்படி வந்து உங்கள்கிட்ட கையேந்தி சாப்பிட்றதுக்கு நாங்க சண்டேல கடலோட கடலா போயிருப்போம் என்று சொல்லி சண்டை முடிய வந்து அந்த முகாமுக்கு இருக்கிற காலத்த மாதிரி ஒரு கொடுமையான காலம் ஒன்றுமே இல்லை இப்ப முல்கிற படத்தை பார்த்து பார்த்து நிற்கிற படத்தை பார்த்து அனுசாபர்ல இருக்கிறீங்க அவமானப்படுத்தி அந்த சாப்பாடை வேண்டிக் கொண்டு அந்த சாப்பாடேக்கு இருக்கிற அளவு வேதனை ரெண்டுமே இருக்காது அப்ப மனசுல இருந்ததெல்லாம் எல்லாம் சண்டைக்கு இருந்தாலும் அந்த மாதிரி நிம்மதி அந்த ஒரு நான் வரசேல நின்று இல்லாத கஞ்சியை வாங்கி குடுக்கேக்குள்ள இருந்த நிம்மதி இன்றைக்கு அந்த நாட்டில் இருக்கேக்குள்ள ஒரு தருக்கும் இருக்காது அந்த அளவு தூரம் யுத்தத்துக்கு பிறகு வந்திருக்கிற மாற்றங்கள் அந்த தூரம் இருக்குது முகாமிற்குள்ள இருக்கேக்குள்ள கேள்விப்பட்டிருப்பீங்க மலசல கூட குழிக்குள்ள விழுந்து பத்து பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறேன் அப்படி இந்த யுத்தம் கூடிய அவனங்கள் என்றது வெறுமனே ஒரு வார்த்தையால சொல்லி மாடுற அளவுக்கு இல்லை இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜுத்தம் என்றது ஒரு பாரபட்சமுமே ஒருதருக்கும் காட்டி வைக்க இல்ல சண்டை முடிஞ்சு ஊருக்கு போயிருக்குதான் இடம் பேர் போனாக்கள் எத்தனை பேர் மிஞ்சி வந்து இருக்கிறாக்கள் எத்தனை பேர் அங்க ஊருக்கு போயிக்கலாம் பார்க்க இடம் இடம்பெயர்ந்து கேம்புக்கு எல்லாம் இருந்து வந்துட்டேன் நான் யாழ்ப்பாணத்துக்குற போய் படிச்சிட்டு திருப்ப ஊருக்கு போறேன் என்னோட சின்ன வயசுல படிச்சாக்கள் நிறைய பேர் அந்த ஊர்ல இல்ல ஒரு அம்மா சொல்றேன் நான் ஊருக்கு போயிருக்கலாம் அம்மா சொல்ற ஒரு அமைதி கூட மாட்டுது ஒரே ஊரன்றபடி ஓரளவுக்கு கதைக்கும் அதை இருந்த பங்கருக்குள்ள குண்டு விழுந்து உடம்பே எடுக்க இல்லாத அளவுக்கு அந்த புள்ள சிதறி அங்கேயே செத்துட்டு நிறைய பேர் பக்கத்து பக்கத்துல இருந்தார்கள் பங்கருக்குள்ள குண்டு விழுந்து உடம்பே எடுக்க இல்லாத அளவுக்கு செத்தாக்கள் எல்லாம் நிறைய பேர் அந்த அம்மா இப்ப போனாலும் சொல்லுவேன் எந்த பிள்ளை இருந்திருந்தா உன்ன மாதிரி நான் படிப்பிச்சிருப்பேன் என்று சொல்லி ஒன்பது பத்து பதினோரு வருஷம் தாண்டிட்டு அவ்வளவு எதிர்பார்ப்போட ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து வச்சிருந்த நேரத்துல அவ்வளவு கனவுகளையுமே அழிச்சது இந்த சுத்தம் மத்தியானம் எங்களோட நான் வீட்டை ஒரு வீட்டில ரெண்டு பேருக்கு மேலதிகமா அப்பவும் சாப்பாடு இருக்கு சொன்னாங்க தெருக்கூத்துக்கு வாராக்கள் இருப்பினம் இல்லாட்டிக்கு எங்கேயாவது போயிட்டு காவலுக்கு போயிட்டு களைச்சு விழுந்து மத்தியானம் போறாக்கள் இருப்பினம் இப்ப ரோட்டுக்கு ரோட்டு ஆமி நிக்கிற மாதிரி அங்க ரோட்டுக்கு ரோட்டு ஆக்கள் நிற்பினம் எங்கட புள்ளியில் நிக்குதுகள் எங்கட புள்ளியில் நிக்குதுகள் என்றுதான் வீட்டை இருக்கிறார்கள் சொல்லுவினம் எப்படியும் ரெண்டு பேருக்கு மேலதிகமா சாப்பாடு இருக்கு ஞாபகம் இருக்கு பாரதி ஆள் மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அவசர அவசரமா நான் பேசுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருந்தவ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் வந்து வீட்டை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பிந்தி போயிருந்தா நாங்கள் திருப்பாவை பார்த்துருப்போம் சாப்பிட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும் அவ இருந்த இடத்துல குண்டு வெடிச்சு அவ வீரஜா அவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லினா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள கண்ணுக்கு முன்னால இருந்தார்கள் திருப்ப இருக்க மாட்டினான் ஒவ்வொருத்தரா இழந்து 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 கூட இருந்தார்கள் எல்லாரையும் கண்ணுக்கு முன்னால குடுத்துட்டு பொடி இருக்கும் கண்ணுக்கு முன்னால புதைக்கிறதுக்கு இடம் இருக்காது அப்படி எல்லாரையும் ஒரே லேண்ட் மாஸ்டர்ல டிராக்டர்ல தூக்கி ஏத்திட்டு போறது இல்லாட்டிக்கு அந்தந்த இடத்திலேயே விட்டுட்டு வரது புதைக்கிறதுக்கு எல்லாம் இடம் இருக்காதாங்க அந்தந்த இடத்திலேயே விட்டுட்டு வர வேண்டியதுதான் எதுவுமே அந்த இருக்கைக்குள்ள இந்த யுத்தத்தினுடைய ஆரம்பம் இடப்பெயர்வு அது தந்திருக்கக்கூடிய வேதனைகள் அதுக்கு பிறகு முகாம் வாழ்க்கை குடியேற்றம் இப்படி எத்தனையோ படி தாண்டி வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கும் அந்த யுத்தமும் போராட்டமும் இருந்து கொண்டேதான் இருக்கு காணாம கொடுத்தவர்களை தேடி இன்னும் கல்விக்கான உரிமையை தேடி ஏதோ ஒரு வகையில் இந்த போராட்டம் இப்போ வரைக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்குது அன்றைக்கு யுத்தத்தில போராடினாக்கள் எல்லாம் இன்றைக்கு வாழ்க்கைக்காக போராடி நல்லா இருக்கணும் உயிர் பிழைச்சு அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் என்று ஆசைப்பட்டாக்கள் எல்லாம் இன்றைக்கு கைகால் இல்லாம தங்கட வாழ்க்கைய கொண்டு நடத்துறதுக்கே திணறி கொண்டிருக்கிறோம் இந்த யுத்தத்தோட யுத்தத்துக்கு முதல் சண்டு கால்கையோட இருந்தாக்களுக்கெல்லாம் இப்ப கை இல்லை ஊன்றுகோல் இல்லாம நடக்கவே முடியாது சக்கர நாட்கள் இல்லாம செய்யவே சொல்லி முதல் பார்த்த மனிதர்கள் வேற இப்ப பாக்குற மனிதர்கள் வேற வாழ்வாதாரத்திலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி இந்த யுத்தத்துக்கு பிறகும் பதினொரு வருஷத்துக்கு பிறகும் தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ இருக்கினம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாள் ஜீவனோபாயத்துக்காக இந்த யுத்தத்தின் வடுக்களை உடம்பில் தாங்கிக் கொண்டு செல் இருக்கும் உடம்பில் செல்லின் பீசு பீசுகள் உடம்பில் இருக்கும் அதே மாதிரி கால் கையெல்லாம் இழந்து ஊனமானாக்கள் நிறைய பேர் இருப்பின இப்படி யுத்தத்தின் வடுக்களாக இன்றைக்கு கிடைக்கும் வாழ்ந்து வாழ்க்கையை திணறியபடி தள்ளி கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கினர் யுத்தம் தந்திருக்கக்கூடிய சாட்சியம் எல்லாம் அவை அவையில வாழுகிற சாட்சியங்கள் இந்த யுத்தத்தினுடைய வாழ்கிற எச்சங்களாகத்தான் நான் நீங்கள் எல்லாருமே இருந்து கொண்டிருக்கிறோம் இவ்வளவு தாண்டி இந்த சுத்தம் தந்த தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இனி வாழ வேணும் இந்த யுத்தத்தையும் மக்களையும் வச்சு மக்களின் நலனுக்காக பேசுறோம் என்று பேசுறார்கள் அத்தனை பேரும் உண்மையாக இந்த மக்களுக்காக இந்த யுத்தத்தினுடைய அடையாளங்களாக எச்சங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக செயற்பட்டாலே ஏதாவது ஒரு மாற்றம் இந்த காலமும் கஷ்டப்பட்டதுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரும் சிந்திக்க வேண்டிய அத்தனை பேரும் சிந்தி